பொதுவாக ஒரு கூட்டத்தை வந்து நிறுத்தணும்னா உத்தரவு முதல்ல வந்து வார்னிங் பண்ணுவாங்க. வார்னிங் பண்ணி நீ நடத்தக்கூடாது, இது ரவுலத் சட்டத்துக்கு எதிரானது.
ம்.
ஏன்னா அடிப்படையில் ரவுலத் சட்டம் என்பதே நீ வந்து ஒரு கூட்டமே போடக்கூடாது. அந்த ரவுலத் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, நீ மீட்டிங்கே போட முடியாது. ரவுலத் சட்டத்துல ஒரு மீட்டிங் போட்டு ஒரு அரசுக்கு எதிராக பேச முடியாது, கருத்து சொல்ல முடியாது, எழுத முடியாது.
கருத்து சொல்லக்கூடாது, பேசக்கூடாது, எழுதக்கூடாது.
நீ என்னடான்னா இவ்வளவு பேர் ஆயிரக்கணக்கான பேர் கூடி ஒரு மீட்டிங்கா? அப்ப இந்த 100 பேர் கொண்ட பிரிட்டிஷ்காரன் ஆர்மி உள்ள போகுது. அதில் 50 பேருக்கு மேற்பட்டவர்கள் இந்தியாவை சார்ந்தவர்களும் இருக்கான், ராணுவத்தில் இருப்பான்ல.
ம், ம், ம்.
இப்படி ஒரு 150க்கு மேற்பட்டவர்கள் துப்பாக்கியோட உள்ள போறான். மீட்டிங் ஆரம்பிக்குது. வார்னிங் பண்ண கூட சொல்ல, அந்த போன நிமிடத்தில் இந்த மெக்கால டயர் உத்தரவிடுறான், உடனே சுடுங்க. எதுவுமே கேள்வி கேட்கல. 1635 தடவை சுடப்பட்டதாக சொல்றாங்க.
அப்பா!
சுட்டுக்கிட்டே இருக்காங்க.
கை வலிக்க வலிக்க சுடுங்கன்ருக்காங்க.
கை வலிக்க வலிக்க சுடு. அவன் சொல்றான், இதே வார்த்தையை சொல்லியிருக்கான், நிறுத்தாத சுடு.
அதுல என்னன்னா 4 பக்கம் மூடி இருக்கிறதுனால அவங்களால தப்பிச்சு ஓடவும் முடியாது.
தப்பிச்சு. அது ரொம்ப கொடுமை என்னன்னா, அங்க ஒரு பெரிய கிணறு இருக்குன்னு சொன்னல, கிணத்துல தப்பிக்க விழுந்தவன் 120 பேர் செத்து போனான்.
ஆ. கிணத்துக்குள்ள விழுந்து.
கிணத்துக்குள்ள விழுந்து தப்பி ஒருத்த மேல விழுந்து, பெரிய தண்ணி இருக்கிற கிணறு தாங்க அது, விழுந்தா கொஞ்சம் நீந்தலான்னு உள்ள போவான்ல, எல்லாரும் விழுவான்ல, மூச்சு திணறி செத்து போனவன் 120 பேர் அப்படின்றாங்க.
ஒருத்தன் மேல ஒருத்தன் மேல. தண்ணி இல்லாத கிணறோ? ஆ, ஆ. மூச்சு மூச்சு திணறி செத்துருவான். அப்பா!
இதுல குழந்தைகளும் பெண்களும் கொல்லப்பட்டாங்க. அரசு பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன சொன்னாங்கன்னா 300 சொச்சம் பேர் தான் செத்தாங்கன்னு. ஆனால் அதுக்கப்புறம் விசாரணைகள் பின்னாடி பார்த்தா அது 1000க்கும் மேற்பட்டவர்கள், 1400 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க.